அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் 25, 2025 காலை 10:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான வானிலை அமைப்பு நாம் ஏற்கனவே அறிவித்திருந்த, அதாவது 24, 25 தேதிக்கு பிறகாக வெப்பச்சலன இடிமழையானது மீண்டும் பரப்பில் தீவிரமடைந்து அதே வேளையில் கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன இடிமழையாக இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். ஸோ அதன்படியே பார்த்திங்கன்னா ஒடிசா கரை அருகே ஒரு நிகழ்வானது காற்று சுழற்சியாக நீடிக்கக்கூடிய, அதாவது கரையை ஒட்டிய பகுதியில் நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நமக்கு தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் வந்து கேரள பகுதிகளில் சற்று அதிகரித்து காணப்படுகின்றோம். குறிப்பாக வடக்கு கேரள பகுதிகளுக்கு அடுத்த 3 நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நம்ம அறிவித்திருக்கிறோம். அதாவது கேரளாவின் தெற்கு பகுதிகளில் ஒப்பிடுகையில் வடக்கு பகுதியில் இருக்கும், ஆனால் ஒட்டுமொத்த கேரளாவிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு அளவான ஒரு சாரலும் தூறலுமாக அப்படின்ற மாதிரி எட்டி பிடித்து ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தீவிரமான ஒரு மழைப்பொழிவு இதற்கு முந்தைய சுற்றில் இருந்தபடி அந்த அளவுக்குலாம் இருக்க வாய்ப்பு கம்மி தான். ஒரு அளவான மழை, அதாவது கனமழை முதல் மிக கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தீவிர மழை, அதிதீவிர மழை அப்படின்ற அளவுக்கு இப்போதைக்கு வாய்ப்பாக தெரியவில்லை. ஸோ இந்த காரணத்தால் நமக்கு வெப்பச்சலன இடிமழை பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சொல்லலாம், குறிப்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், அடுத்தபடியாக வேலூர் மாவட்டத்தின் சில பகுதிகள் அந்த அந்த ஆந்திர எல்லையோர பகுதிகள்னு வச்சுக்கலாம். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் சேலம், நாமக்கல், ஈரோடு போன்ற அந்த ஒரு ஜோன்ஸ், அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மலை, அதாவது கல்வராயன் மலை போன்ற பகுதிகளில் அந்த பகுதிகளிலையும், அடுத்தபடியாக டெல்டாவின் வடக்கு பகுதிக்கு இன்றைக்கு ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. கடலூர் மாவட்டம், அரியலூர் போன்ற அந்த ஒரு ஜோன்ஸ்லேயும், தென் கடலோர பகுதிகள்னு பார்க்கும் பொழுது நமக்கு அந்த ராமநாதபுரத்திற்கு வடக்கு புறமாக புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் இணைய பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவும், கன்னியாகுமரியில் தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய சூழ்நிலை, தேனி, திண்டுக்கல் இது போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில், அதாவது இன்றைக்கு ஓரிரு இடங்கள்ன்றது நாளைக்கு ஒரு 2-3 இடங்கள் சேர்ந்து அப்படின்ற மாதிரி அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவு அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு வலுவான வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பெரிதளவுக்கு பொழிந்துள்ளதுன்னு பார்க்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கொடுத்துள்ளது. கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லார் பகுதியில் 86 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்து இரண்டாம் இடம்னு பார்க்கும்பொழுது நீலகிரி மாவட்டத்தின் பாரிசான் வேலி பகுதிகளில் ஒரு 68 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போது இன்னும் பரவலான இடங்களில் கோவை மாவட்டங்கள்லையும் சரி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் சரி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது உடுமலைப்பேட்டை பகுதிகளில் இன்னும் ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி லேசான மழைப்பொழிவாக கொடுத்த நிலையில் இனிவரும் நாட்கள்லையும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடர்ந்து கொண்டு கேரளாவிலும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவின் தீவிரம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அதிகரித்து காணப்பட்டாலும் வடக்கு கேரளாவுக்கு குறிப்பாக அதிகரித்து அதற்கு வடக்கே செல்லும்பொழுது மழை ஆங்காங்கே தீவிரமடையும். ஸோ இந்த நிகழ்வு இன்னும் உள்ளே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது காற்றின் திசைவேக மாறுபாடு ஏற்படும். அப்போது தென் மாவட்டங்களுக்கு அதாவது 28 தேதிகளில், அது குறிப்பாக இந்த மதுரை சுற்றிய பகுதிகளில் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு தமிழகத்தின் வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அப்புறம் மீண்டும் வந்து தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். வெப்பச்சலன இடிமழை தீவிரம் குறைந்து காணப்பட்டு இந்த வாரத்தின் முதல், அதாவது ஜூலை மாதத்தின் முதல் வார பகுதிகள் இரண்டாம் வார தொடக்கத்தில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுவும் பரப்பளவில் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். அது எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் நம்ம வானிலையோடு அப்டேட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.